மூன்றாவது விமான தாங்கி கப்பலில் ஆரம்பித்து இந்தியாவோட நியூக்ளியர் அட்டாக் சம்மரின் ப்ரோக்ராமை டைரக்டாக பிஎம்ஓ ஆஃபீஸுக்கு கொண்டு போகிறதுலேருந்து இந்திய கடற்படைக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கான காணொலியில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம் விமான தாங்கி கப்பல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். சமீபத்தில் சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் ஒன்று இந்திய கடற்படையிலிருந்து வழங்கப்பட்டிருக்கு. இது இந்தியாவில் இருக்கிற தனியார் நிறுவனங்களுக்காண்டி ஒரு டாக்குமெண்ட். இந்த டாக்குமெண்ட்ல லிஸ்ட் ஆகிருக்கிற எக்யூப்மெண்ட்டை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கோ இல்லை அந்த எக்யூப்மெண்ட்டை நான் கம்மியான விலையில் மேனுஃபேக்சர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பிட் பண்ணுறதுக்கோ தனியார் நிறுவனங்களுக்கான ஒரு அழைப்பிதழ் தான் இது அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதில் இந்தியாவோட மூன்றாவது விமான தாங்கி கப்பல் அந்த ஏர்கிராஃப்ட் கேரியரோட ஆட்டோமேட்டிக் கேரியர் லேண்டிங் சிஸ்டம், அது கூட சேர்த்து காம்பேட் மேனேஜ்மெண்ட் சாஃப்ட்வேர், இது எல்லாத்தையுமே லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய கடற்படைக்கு மூன்றாவதாக ஒரு விமானம் தாங்கி கப்பல் வரப்போகுது அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. இப்போது இந்த மூன்றாவது விமானம் தாங்கி கப்பல் எதை மையப்படுத்தினதாக இருக்கும்? இது ஒரு நியூக்ளியர் பவர் ஏர்கிராஃப்ட் கேரியராக இருக்குமா? இதில் ஸ்டோபார் சிஸ்டம் இருக்குமா? இல்லை கேட்டபிள் சிஸ்டம் இருக்குமா? இதில் என்ன மாதிரியான ஏர்கிராஃப்டை யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள், டவுட்ஸ் வர நிலைமையில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்தியாவில் ஆல்ரெடி 2 ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்குது. அந்த ரெண்டுமே 45,000 டன் எடையில் இருக்கக்கூடிய ஸ்டோபார் கேட்டகரி ஏர்கிராஃப்ட் கேரியர். இந்த இரண்டு ஏர்கிராஃப்ட் கேரியரையும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் மூணாவது ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்கும். அந்த மூணாவது ஏர்கிராஃப்ட் கேரியரில் ஒரு நியூக்ளியர் ரியாக்டரை போட்டோ இல்லை அதில் கேட்டபிள் சிஸ்டமான இமால்ஸை போட்டோ இந்த மாதிரி நம்ம மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதற்காகக்கூடிய செலவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி இந்தியாவில் ஒரு ஸ்டோபார் சிஸ்டமில் ஏர்கிராஃப்ட் கேரியரை நம்ம உருவாக்கிட்டோம். இப்போ அந்த டெக்னாலஜியை அப்படியே ரெப்ளிகேட் தான் நம்ம பண்ணணும். அதற்கு ஆகக்கூடிய காலமும் அதற்கு தேவைப்படக்கூடிய பட்ஜெட்டும் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு நியூக்ளியர் பவர்டு ஏர்கிராஃப்ட் கேரியரை கட்டணும், அதில் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கேட்டபிள் சிஸ்டம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் இந்தியாவில் டெஸ்ட் பண்ணப்படாத, அவர் மேனுஃபேக்சர் பண்ணப்படாத டெக்னாலஜிஸ். ஸோ இதுக்கு ஆகிற நேரமும் பணமும் ரொம்ப அதிகமாக இருக்கும்ன்ற சமயத்தில் மூன்றாவது விமானம் தாங்கி கப்பல் ஐஎன்எஸ் விக்ராந்தோட ரிப்பீட் ஆர்டராக இருந்தால் தான் நல்லது அப்படின்றது எல்லாரோட பரவலான கருத்து. ஸோ அதுவாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் எந்த ஏர்கிராஃப்ட் கேரியரை பேஸ் பண்ணி இந்த விமான தாங்கி கப்பலை டிசைன் பண்ண போகிறாங்க அப்படின்னா, இந்தியாவோட MiG-29K அப்படின்ற ஏர்கிராஃப்டை பேஸ் பண்ணி தான் இந்த விமான தாங்கி கப்பலை டிசைன் பண்ணுவாங்க. என்ன இதில் கொஞ்சம் அடிஷ்னலாக அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த விமானம் தாங்கி கப்பலில் இருக்கக்கூடிய லிஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லிஃப்ட்டோட சைஸை மட்டும் கொஞ்சம் அதிகப்படுத்தி ஃப்யூச்சரில் ஏஎம்சியை சப்போஸ் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அதற்கேற்ற மாதிரி அந்த லிஃப்ட் இருக்கணுன்றதுனால அதோட சைஸை மட்டும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். வேறு எந்த சேஞ்சஸுக்கும் ஐஎன்எஸ் விக்ராந்துக்கும் இப்போ மூணாவதாக கட்ட போகிற ஏர்கிராஃப்ட் கேரியருக்கும் இருக்காது அப்படின்றது தான் 99.9% எல்லாரும் சொல்கிற உண்மை. இப்போ அடுத்து அப்படியே இந்தியாவோட நியூக்ளியர் அட்டாக் சம்மரின் ப்ரோக்ராமுக்கு வருவோம். நியூக்ளியர் அட்டாக் சம்மரின் ப்ரோக்ராமை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். பாலிஸ்டிக் மிசைல் சம்மரின் ப்ரோக்ராம்லாம் ஆல்ரெடி நம்ம நீர்மூழ்கி கப்பலை கட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது நியூக்ளியர் அட்டாக் சம்மரின் ஆயிருமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா nuclear attack submarine should be silent.
இந்த கடலோட சுறா மீன்கள், ஏபெக்ஸ் ப்ரெடேட்டர் அப்படின்னு அழைக்கப்படுறது நியூக்ளியர் அட்டாக் சம்மரின் தான். இந்த நியூக்ளியர் அட்டாக் சம்மரினை பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு டைரக்டாக கொண்டு போகிறதுனால இங்கே என்ன சால்வ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பியூரோக்ரஸி அப்படின்றது சால்வ் ஆகும். அதாவது ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான ஃபண்டிங்கு அப்படின்றது ஒன்று ஒதுக்குறாங்கன்னா அந்த ஃபண்டிங்கில் நிறைய குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்களை வந்து மிஸ்ஜட்ஜ் பண்ணுவோம். ஒரு டெக்னாலஜி வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி வேலை செய்யாமல் போவோம். அப்போ நம்ம இன்னொரு டெக்னாலஜியை நோக்கி போகிற மாதிரி இருக்கும். அப்போ எக்ஸ்ட்ராவாக ஃபண்டு தேவைப்படும். அப்போது இதுக்கு நடுவில் நம்ம இத்தனை பியூரோக்ராட்ஸை வச்சுருந்தோம் அப்படின்னா கடைசியில் வேலை நடக்காது சரியான நேரத்தில். டேரெக்டாக பிஎம்ஓ ஆஃபீஸுக்கு கொண்டு போனாங்கன்னா நேவியில் இந்த ப்ராஜெக்டில் இருக்கக்கூடிய அஃபிஷியல்ஸ்க்கு ஏதாவது பிரச்சனை, ஏதாவது தேவைப்படுது, ரெக்குயர்மெண்ட் இருக்குது அப்படின்னா டேரெக்டாக பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு ஒரு ஃபோன், எனக்கு இந்த ரெக்குயர்மெண்ட் இருக்குது, இந்த கண்ட்ரியோட டைப் வச்சு இந்த டெக்னாலஜி கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு டேரெக்டாக பேசுனாங்கன்னா கவர்மெண்ட் அந்த ஆக்ஷனை பூர்த்தி செய்கிறதுக்கு அதிக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதுதான் டேரெக்டாக பிஎம்ஓ ஆஃபீஸுக்கு கீழே இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸுக்கு இருக்கிற பெரிய பெனிஃபிட்டு. எந்த பிரச்சனை வந்தாலும் ஸ்ட்ரைட்டாக பிஎம் கூட பேசிடுவாங்க, பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவாங்க. ஐஎஸ்ஆர்ஓ இன்னைக்கு வரைக்கும் இவ்வளவு சூப்பராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறது காரணமும் அது டைரக்ட் பிஎம்ஓ ஆஃபீஸுக்கு கீழே இருக்குன்றதுனால தான். ஐஎஸ்ஆர்ஓவோட சேர்மன் ஃபோன் அடித்தார் அப்படின்னா பிஎம் ஆஃபீஸில் பிரைம் மினிஸ்டர் எடுப்பார். அந்த அளவுக்கு ஒரு பவரை வந்து பிஎம்ஓ ஆஃபீஸில் இருக்கிற ப்ராஜெக்ட்ஸுக்கு வந்து இது கொடுக்கும். ஸோ இந்தியாவோட நியூக்ளியர் அட்டாக் சம்மரினை கொண்டு போகிறது அப்படின்றது மிக மிக நல்ல செயல். இன்ஃபேக்ட் நியூக்ளியர் அட்டாக் சம்மரினை கொண்டு போகிறத விட ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது இந்தியாவில், காவேரி என்ஜின்னு ஒன்று. அந்த காவேரி என்ஜினை கொஞ்சம் பிஎம் ஆஃபீஸுக்கு கொண்டு போனாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றது எல்லாரோட கருத்தாகவும் இருக்குது. இப்போ அடுத்து இந்தியாவோட ப்ராஜெக்ட் 17Bக்கு வருவோம். 17Bயை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம நீல்கிரிஸ் கிளாஸ் ஸ்டெல்த் ஃப்ரிகேட்ஸ் அப்படின்ற ஒரு போர்க்கப்பல்களை கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். 7 ஃப்ரிகேட்ஸை இந்த ப்ராஜெக்ட்டுக்கு கீழே நம்ம கட்ட போகிறோம். அதுதான் ப்ராஜெக்ட் 17A. இந்த 7 ஃப்ரிகேட்ஸில் 8 பிரம்மோஸ், 32 சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸ் இருக்கும். இப்போது இந்த ஆர்டரை தாண்டி 2025ஓட இறுதிக்குள்ள அகெயின் 70,000 கோடிக்கு இருக்கிற 2 ஷிப் பில்டிங் கம்பெனிஸுக்கு நடுவுலையும், அதாவது GRSE அப்புறம் மேஷகன் டாக் ஷிப்பிங் லிமிடெட் MDSL, இவங்க 2 பேருக்கும் நடுவில் மீண்டும் ஒரு 7 வார்ஷிப்பை கட்டுறதுக்கான ஆர்டர் கொடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ ப்ராஜெக்ட் 18A 18B தெரியும் உங்களுக்கு. அதற்கு கீழே விசாகப்பட்டினம் கிளாஸ் டெஸ்ட்ராயர்ஸ் நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லி 18A கட்டி முடிச்சதுக்கப்புறமா அதில் சில நெகிள்ஸ் இருக்குது, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. அதை சால்வ் பண்ணி 18Bயில் வந்து இன்னும் அப்கிரேடடான ஒரு போர்க்கப்பலை கட்டலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணோம் இல்லையா? அதே மாதிரி சிமிலரான ஒரு விஷயந்தான் ப்ராஜெக்ட் 17A. Project 17Aல ஆல்ரெடி 7 ஃப்ரிகேட்ஸை நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். 3 இந்திய கடற்படைக்கு ஒப்படைச்சாச்சு, இன்னும் 4 ஃப்ரிகேட்ஸ் இருக்குது. இது கூட சேர்த்து இன்னொரு 7 அப்படின்றத ஆட் ஆகும். 4.3 4:3 அப்படின்ற ரேஷியோவில் ஒரு கம்பெனிக்கு 4, இன்னொரு கம்பெனிக்கு 3 அப்படின்னு சொல்லி போகும்.
ஸோ இதன் மூலமாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இரண்டு கம்பெனிக்கும் டெக்னாலஜியை பற்றினா அந்த ஒரு எக்ஸ்பர்டிஸ் கிடைக்கணும், அவங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி ரெண்டு கம்பெனிக்கும் கொடுக்குறோம். ப்ளஸ் ரெண்டு கம்பெனிக்கு நம்ம கொடுக்குறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கம்பெனியும் போட்டி போட்டு இதை சீக்கிரம் டெலிவரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இதனால் டைம் லைன்ஸ் வந்து ஈஸியாக மீட் ஆகும். ஸோ ஏற்கனவே இருக்கிற 7 ஆர்டரோட சேர்த்து இன்னொரு 7 ஆர்டர் சேர்த்தோம் அப்படின்னா மொத்தம் 14 ஃப்ரிகேட்ஸ் வரும். இந்த 14 ஃப்ரிகேட்ஸு, ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரு அண்ட் ஒரு 4 நியூக்ளியர் அட்டாக் சம்மரின் அப்படின்னு சொல்லி 2035 இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில், அதாவது நம்மளோட கன்னியாகுமரியில் ஆரம்பித்து மலாக்கன் ஸ்ட்ரெயிட் வரைக்கும் அண்ட் இந்த பக்கம் கன்னியாகுமரியில் ஆரம்பித்து அரேபியன் சீயோட அந்த எண்டு வரைக்கும், அதாவது ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மூஸோட வாசல் வரைக்கும் இந்திய கடற்படையை உலகத்தில் இருக்கிற யாராலையும் டாமினேட் பண்ண முடியாது. யுனைடெட் ஸ்டேட்ஸ் நேவியாக இருக்கட்டும், சைனீஸ் நேவியாக இருக்கட்டும், அவ்வளவு தூரம் செயல் பண்ணி வந்து இந்த இடத்துல இத்தனை ஆசட்ஸை வச்சிருக்கிற இந்திய கடற்படையை யாராலையும் டாமினேட் பண்ண முடியாது அப்படின்றது தான் உண்மை. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அண்டு இதே மாதிரி விமானப்படையும் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஆதங்கத்தை தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் கொட்டுங்க. நான் பல தடவை கொட்டி கொட்டி எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு. ஒரு பதிலுக்கு நீங்கள் கொட்டுங்க கொஞ்சம். நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.